ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுண நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சன்மார்க்கம் எனும் தலைப்பில் ஏழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சன்மார்க்க வழியில் செல்பவர்களுடைய அடையாளம் என்ன என்பதை கூறுகிறார். இதோ அந்த பாடல். சன்மார்க்க சாதனம் தான் ஞான நேயமாம், பின்மார்க்க சாதனம் பேதையார் நிற்கும். துன்மார்க்கம் விட்ட துரிய துரிசற்றார் சன்மார்க்கம்தான் ஆகும் சன்மார்க்கமே. சன்மார்க்க சாதனம்தான் ஞான நேயமா. இங்கே சாதனம் என்றால் அடையாளம். சன்மார்க்க வழியில் செல்பவர்களுக்கான என்பதற்கான அடையாளம் என்னவென்றால் சிவத்தை அறிகின்ற மெய்யறிவை பெறுதல். பின்மார்க்க சாதனம் பேதையார் நிற்கும். மற்ற சமய மார்க்க வழியில் எல்லாம் அறிவில்லாத மூடர்களுக்கு உண்டானது. துன்மார்க்கம் விட்ட துரிய துருசற்றார், தீய வழியில் செல்வதை தவிர்த்தவர்கள் துரித நிலையில் நிற்பவர்கள், அவர்கள் மனதில் மாசு அற்றவர்கள், அவர்களே சன்மார்க்கிகள். சன்மார்க்கம்தான் ஆகும் சன்மார்க்கமே. எவருடைய மனதில் சிவத்தை அறிகின்றதோ, எவருடைய மனசில் மனது மாசு அற்று இருக்கிறதோ அவர்களே சன்மார்க்கிகள் எனப்படுவர். சன்மார்க்க வழியில் செல்வோர் அவர்கள்தான் என்று சன்மார்க்க வழியில் செல்பவர்களுடைய அடையாளத்தை கூறுகிறார். இதைத்தான் அவர் சன்மார்க்க சாதனம் தான் ஞானதேயமாம், பின்மார்க்க சாதனம் பேதையாய் நிற்கும், துன்மார்க்கம் விட்ட துரிய துரிசற்றார் சன்மார்க்கம்தான் ஆகும் சன்மார்க்கமே. சன்மார்க்க வழியில் செல்பவர்கள் என்பதற்கான அடையாளம் சிவத்தை அறிகின்ற மெய்யறிவை பெறுதலாகும். மற்ற சமய வழிகளெல்லாம் அறிவில்லாத மூடர்களுக்கு உண்டானது. தீய வழியில் செல்வதை தவிர்த்தவர்கள், துரித நெறியில் நிற்கின்ற மனமாசில்லாத ஆத்மாக்கள், அவர்கள் சன்மார்க்கிகளாவார். சன்மார்க்க வழியில் செல்வோர் இவர்கள்தான் என நமக்கு அடையாளம் காட்டுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.